அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இஸ்லாத்தின் 5 கடமைகள் என்னன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த 5 கடமைகள் என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஒன்றாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத், அஞ்சாவது ஹஜ். இதை பற்றின சில விஷயங்கள் சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் நம் இஸ்லாத்தின் கடமைகளை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதன் மூலம் பயனடையணும். நம்ம முதலாவதாக பார்க்க போகிற கடமை என்னன்னா கலிமா. வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு நாயகன் இல்லை என்றும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கின்றார்கள் என்று நாவால் கூறி மனதினால் உறுதி கொண்டு நம்புவது. இதை நம்பி ஒருவர் சாட்சி பகிர்ந்தா மட்டும்தான் அவங்க முஸ்லீம் ஆவாங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வர தினமும் 5 கலிமாக்களை கட்டாயமாக ஓதணும். நம்ம இரண்டாவதாக பார்க்க போகிற கடமை என்னன்னா தொழுகை. தொழுகை சொர்க்கத்தின் திறவுகோலாகும். தொழுகை முஸ்லிமான அனைவருக்கும் கடமையாக இருக்கு. நிச்சயமாக தொழுகை ஆகிறது மானக்கேடான காரியங்களையும் அருவருக்கத்தக்க தீமைகளையும் தடுக்கிறது. மனநோயாளர்கள், குழந்தைகள், மாதவிடாய் பெண்கள் இவர்களுக்கு மட்டும் தொழுகை கடமை இல்லை. 7 வயது அடைந்த குழந்தைகளை பெற்றோர்கள் கண்டிப்பாக தொழுகை சொல்லித்தரணும். 10 வயது அடைந்தும் அந்த குழந்தை தொழுகலைன்னா அந்த குழந்தையை அடித்து கண்டித்தாவது அவர்களை தொலை வைக்கணும். இதை பற்றிய ஒரு ஹதீஸ்: உங்கள் குழந்தைக்கு 7 வயது ஆகிவிட்டால் தொழும்படி ஏவுங்கள். 10 வயது ஆகியும் தொழாமல் இருந்தால் காயப்படாமல் அடியுங்கள். பயணம் செய்கிறவங்களுக்கு மட்டும் இருவேளை தொழுகையை சேர்த்து தொழுகலாம் அப்படின்னு நம்ம மார்க்கத்தில் அனுமதி உண்டு. மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிற கடமை என்னன்னா நோன்பு. நோன்பு அல்லாஹு தாலாவுக்கு பிரியமான வணக்கமாகும். நோன்பு எனக்கே உரியது, நானே அதற்கு கூலி வழங்குவேன் என்று அல்லாஹு தாலா கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். ஏழைகளோட பசிவேதனை நாம் உணரணும். அதற்காகத்தான் அல்லாஹு தாலா நமக்கு நோன்பை கடமையாக்கியிருக்கான். நோன்பு வைப்பது வயது வந்த முஸ்லிமான ஆண் பெண் இருபாலரின் மீது கடமையாகும். உண்ணாமல், நீர் அருந்தாமல், தீய பழக்கங்களை ஈடுபடாமல் நம் உள்ளத்தையும் உடலையும் நன்மையின் பக்கம் மட்டுமே செலுத்தணும். நம்ம நோன்பு நோற்பதுனால நம் உடல் ஆரோக்கியமா இருக்கும்னு அறிவியல் ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நோன்பை பத்தி குரான்ல கூறியதாவது: ஈமான் கொண்டார்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் அது விதிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் தூய்மை உடையவராகலாம் என்று கூறப்பட்டுள்ளது. நோயாளிகள், பிரயாணத்தில் இருப்பவர்கள், ஹைலு நிஃபாஸ் உள்ள பெண்கள், குழந்தைக்கு பால் கொடுக்கும் பெண்கள் ஆகியோர் நோன்பை விட்டுவிட அனுமதி உண்டு. ஆனால் விடுபட்ட நோன்பை பிறகு அவசியம் ஹலால் செய்ய வேண்டும். நம்ம நாலாவதா பார்க்க போற கடமை என்னன்னா ஜக்காத்து.
ஜக்காத் கொடுப்பதின் மூலம் உங்களுடைய பொருட்களையும் பாதுகாத்து கொள்ளுங்கள். தர்மம் செய்வதின் மூலம் உங்களுடைய நோயை குணப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். செல்வம் உடையவர்கள் இல்லாத ஏழை மக்களுக்கு கண்டிப்பாக ஜக்காத் கொடுக்கணும். எவர்கள் விசுவாசம் கொண்டு நற்காரியங்கள் செய்து தொழுகையை கடைபிடித்து ஜக்காத்தும் கொடுத்தும் வருகிறார்களோ அவர்களுடைய நற்கூலி நிச்சயமாக அவர்களுடைய ரப்பிடம் இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு எவ்வித பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். நாம் வைத்திருக்கும் செல்வத்தில் 2.5% ஏழைகளுக்கு கொடுக்கணும். இது ஏழை இஸ்லாமியருக்கு கடமை இல்லை. ஏழைகளுக்கு, கடன்பட்டவர்களுக்கு, தன் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாதவர்களுக்கு நம்ம ஜக்காத் கொடுக்கணும். நம்ம பார்க்க போகிற அஞ்சாவது கடமை என்னன்னா ஹஜ்ஜு. இது இஸ்லாமியர்களுக்கு புனித யாத்திரை. ஒரு நபருக்கு உடல் வலுவும் பொருளாதார சக்தியும் இருக்கும் பட்சத்தில் அவங்க ஹஜ்ஜு செய்யலாம். அல்லாஹுவின் திருவீட்டை அடைந்து ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்ற அளவுக்கு வசதி பெற்றவன் ஹஜ்ஜை நிறைவேற்றாவிட்டால் அவன் யூதனாகவோ கிறிஸ்துவனாகவோ மரணம் அடையட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்து கூறியுள்ளார்கள். மனிதர்கள் அனைவரும் சமம். நிறத்தால், இனத்தால், மொழியால் யாரை விடவும் யாரும் உயர்ந்தவர்களும் அல்ல, தாழ்ந்தவர்களும் அல்ல என்பதையும் இறைவன் முன்பு அனைவரும் சமம் என்பதையும் ஹஜ் செய்யும்போது நாம் நிரூபிக்கிறோம். ஒரு நபர்கிட்ட 10 சவரனுக்கு மேலே நகை இருந்தால் அவங்க அதை வித்துட்டு கூட ஹஜ் செய்வது கட்டாயம். எவர் ஹஜ் செய்வதை மறுக்கிறாரோ அவரை விட்டும் அல்லாஹு தேவையற்றவன். இது வசதி இல்லாதவர்களுக்கு கடமை இல்லை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஹஜ் செய்யக்கூட பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தரணும்னு நான் துவா செஞ்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இவ்வளோ நேரம் என் வீடியோ உட்காந்து பொறுமையாக பார்த்ததுக்கு ஜஸாஹ் அல்லாஹ் ஹைரா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.